என் பெயர் Suganthi. Crescent matriculation higher secondary ஸ்கூலில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். என்னோட இஸ்லாத்தின் கடமைகள் எவ்வளோ சார்?
இஸ்லாமிய கடமைகள் மூன்று வகையாக இருக்குது. இஸ்லாமிய மூன்று வகையான கடமை இருக்குது.
இஸ்லாத்
கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இதெல்லாம் கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமை. மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, கணவனுக்கு, உறவினருக்கு, அண்டை வீட்டினருக்கு, அனாதைகளுக்கு, இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இது ஒரு கடமை இருக்குது. மூணாவது அவன் அவனுக்கு செய்து கொள்ள வேண்டிய கடமை. அவன் தன்னுடைய குடும்ப, தனது உடம்பை, தன்னுடைய ஆன்மாவை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவன் செய்கின்ற கடமை. ஆக கடமைங்கிறது மூணு வகையாக இருக்குது.
இதை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் முழு மனிதர்கள் ஆக முடியுமா?
சகோதரர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாமிய கடமைகளை பின்பற்றுவதனால் ஒருவன் முழுமையான மனிதனாக ஆக முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஆவதற்காகத்தானே அந்த கடமைகள், ஆவதற்காகத்தான் அந்த கடமைகள். ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அதனை நாங்கள் ஒரு மார்க்கம் என்று சொல்கிறோம். பொதுவாக இஸ்லாத்தை நாங்கள் மதம் என்ற பெயரால் சொல்வதில்லை. மதம் என்ற பெயரால் இஸ்லாத்தை நாங்கள் எப்போதும் குறிப்பிடுவதில்லை. மதம் என்று சொன்னால் சில நம்பிக்கைகள், வழிபாடுகள், சடங்குகள், இவற்றை குறிப்பதுதான் மதம். ஆனால் இஸ்லாத்தில் இவையும் உண்டு, ஆனால் இதற்கு மேலும் அதிகமாக உண்டு. நான் சொன்னேன் அல்லவா, அந்த பட்டியல் போட்டேன் அல்லவா, இஸ்லாத்தில் அரசியல் உண்டு, இஸ்லாத்தில் பொருளாதாரம் உண்டு, இஸ்லாத்தில் சமூகவியல் உண்டு, இஸ்லாத்தில் நீதி உண்டு, கல்வி உண்டு, எல்லாம் உண்டு. ஆகவே எல்லாம் உண்டு. இவையெல்லாம் சேர்ந்தால் ஒரு மனிதனை உருவாக்கும். இந்த முதலாவதாக எடுத்துக்கொள்வோம் வணக்கங்கள். உதாரணத்துக்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த கடமை இருக்கு. இந்த கடமை ஒரு மனிதனை உருவாக்குகிறதா? முதலாவது அதை பார்ப்போம். இப்போ தொழுகிறான் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. தொழுகையின் மூலமாக ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? முதலாவதாக அங்கிருந்து ஆரம்பிப்போம் இல்லையா? இப்போ தொழுகையின் மூலமாக இறைவனை பற்றிய சிந்தனை வருகிறது. இறைவனை பற்றிய சிந்தனை. 5 நேரம் தொழுகிறான். 5 நேரம் தொழுகிற போது கடவுள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, கடவுள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காரு, கடவுள் நம்மளை பற்றி கேள்வி கேட்பாரு என்கிற ஒரு உணர்வு உண்டாக்குவதற்கான ஒரு பயிற்சி கிடைக்குது. இது முதல். உண்மையாகவே அவன் பக்தியோடு தொழுதால் தீமைகளை செய்ய மாட்டான், நிச்சயமாக தீமைகளை செய்ய மாட்டான். சடங்காக தொழுதால் செய்வான். இன்னைக்கு பல பேர் அதான் செஞ்சுட்டு இருக்கான், பல பேர் அதான் செஞ்சுட்டு இருக்கான். சும்மா குட்டி குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்ந்துக்கிட்டே இருக்கானே தவிர ஏதோ சொல்லியிருக்காங்க என்ற ஒரு கடனை கழிப்பதற்காக செய்கிற போது அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதை ஒரு பக்தி பூர்வமாக செய்கிற போது இறை உணர்வு, இறை சிந்தனை, இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வு, இதெல்லாம் ஏற்பட்டு பாவங்கள் செய்யாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆக தீமையிலிருந்து தடுக்கிறது, மனிதனை தீமையிலிருந்து தடுக்கிறது. அடுத்தபடியாக இந்த தொழுகை மனித நேயத்தை கற்பிக்கிறது. மனித நேயம். தொழுகையில் சமத்துவம் இருக்கு. ஏழை, பணக்காரன், ஆண்டான், அடிமை எல்லாம் ஒரே வரிசையில் நிற்கிறாங்க. எந்த முன்னுரிமையும் வழங்கப்பட மாட்டாது. பள்ளிவாசல்ல விஐபி வந்திருக்கிறாரு, அவருக்கு முன் வரிசையில் விடு.
சாதாரண ஆள் வந்திருக்கிறாரு, அவரை பின்வரிசையில் விடு என்று கிடையாது. இதுதான் இஸ்லாமிய சட்டம் தான். ஆக முன்னாலே வருபவர்களுக்கு முன்னாலே, பின்னாலே வருபவர்களுக்கு பின்னாலே. ஆக பணக்காரர்களுக்கென்றோ ஆட்சியாளர்களுக்கென்றோ தனி சலுகைகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. தனி பகுதிகள் என்றும் கிடையாது. தாழ்த்தப்பட்ட ஒரு பகுதி, முற்சாதி முற்பட்ட ஒரு பகுதி என்ற ஒரு பிரிவினை கிடையாது. சில வழிபாட்டு தலங்களிலே கயிறு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கெல்லாம் இவன் இல்லை, அங்கெல்லாம் அவன் இல்லை என்று. ஆக இது போன்ற நிலைகள் கிடையாது. எல்லாம் ஒன்றா நிற்கும். இது சமத்துவம். இஸ்லாம் இந்த உலகத்திலே சமத்துவத்தை போதிக்கின்ற மார்க்கம் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். இஸ்லாத்தை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடியவர்களும் கூட இஸ்லாம் ஜாதிகளற்ற ஒரு சமுதாயம் என்பதை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பல பயிற்சிகள் இருக்கு. அதில் ஒரு பயிற்சி தான் இந்த தொழுகை. ஆக மனித நேயம். அடுத்தபடியாக டிசிப்ளின். தொழுகையில் ஒரு டிசிப்ளின், குறிப்பிட்ட நேரத்தில் தொழுதாக வேண்டும். இவனுக்கு வசதிப்பட்ட நேரத்திலாம் தொழுதில்லை, குறிப்பிட்ட நேரத்தில் தொழுதாகணும். ஒரு தலைவர் இருப்பார், அவருக்கு பின்னால் நிற்கணும், அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி செய்யணும். இதெல்லாம் ஒரு டிசிப்ளின் கற்றுக் கொடுக்குறது. இது தொழுகையில் கிடைக்கிற பயிற்சி. அதே மாதிரி ஜக்காத், தான தர்மம் கொடுத்தே ஆக வேண்டும். ஆக மனித நேயத்தை வளர்ப்பது, ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவது, கஞ்சத்தனத்தையும் உலோபித்தனத்திலிருந்து உள்ளத்திலிருந்து அகற்றுவது, சகோதரத்தை உருவாக்குவது, இதற்கான பயிற்சி ஜக்காத். அதே போல நோன்பிலே பயிற்சி, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக இவற்றுக்கான ஒரு பயிற்சி நோன்புல கிடைக்கிறது. பசி தாகத்தை மட்டும் கட்டுப்படுத்துவதல்ல, நோன்பு நோற்றுக்கொண்டு, நோன்பு நோற்றால் நோன்பு முறிந்து போய்விடும். நோன்பு நோற்றுக்கொண்டு புறம் பேசினால், பொய் பேசினால் நோன்பு முறிந்து போய்விடும். ஆக இதுக்கு பயந்து நோன்புல போய் பேச மாட்டான். நீங்க பார்க்கலாம், நோன்புல யாராவது பேசி பாருங்க, சும்மாரா நோன்பு நோற்றுக்கன்னு சும்மா இருப்பான். இப்படி ஒரு 30 நாள் ஒழுங்கா பயிற்சி பெற்றான்னு வைங்க, பயிற்சியாக பெற்றது இயல்பாகவே மாறிவிடும். பயிற்சியாக பெற்றது இயல்பாகவே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது நோன்பின் மூலமாக கிடைக்கிற பயிற்சி. மனித நேயம் நோன்பில் இருக்கு. ஏழைகளுடைய பசியை உணர்வதற்கான வாய்ப்பு இந்த நோன்பின் மூலமாக கிடைக்கிறது. ஆக அது ஒரு பயிற்சி. அதே மாதிரி ஹஜ்ஜிக்கு போறான். ஹஜ்ஜிக்கு போறான்னா பெரிய தியாகம். குடும்பத்தை துறக்கிறான், உற்றார் உறவினரை துறக்கிறான், வேறு ஒரு மண்ணுக்கு போகிறான், மிகச்சிறந்த பொருளை செலவழிக்கிறார். தியாகத்திற்கான பயிற்சி. அங்கேயும் உலகளாவிய சகோதரத்துவம். அங்க போறான், எல்லா நாட்டுக்காரனையும் பார்க்கறான், கருப்பன், வெள்ளையன், மஞ்சள், சிகப்பு எல்லாரும் நிற்கிறாங்க. ஆக அவன் ஒரு குளோபல் சிட்டிசனாக மாறிவிடுகிறான், உலக குடிமகனாக மாறிவிடுகிறான். யாதும் ஊரே யாவரும் கேளுகின்ற தத்துவம் நிலை வருவதை நீங்கள் அங்கே பார்க்கலாம். அது வெறும் தத்துவமாக இல்லாமல் உண்மையாக செயல்படுகிற நிலையை நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஆக இதெல்லாம் ஹஜ்ஜின் மூலமாக கிடைக்கும். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையிலே அவனுக்கு பயிற்சி கிடைக்கும். ஆனால் இவற்றை பயிற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சடங்காக எடுத்துக்கொண்டால் வெறும் சடங்குகளே, பயிற்சியாக எடுத்துக்கொண்டால் அவைகள் பயிற்சிகளே.
நன்றி.